இப்போ வாங்க எல்லாம் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு ஊறுகாய் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த அலசிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். வெந்நீர் பாருங்கள், வெந்நீர் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். இது மாதிரி கொதிக்க வச்சு அதில் ஊற்றிக்குவோம். எலுமிச்சம்பழம் நல்லா முழுந்துற அளவுக்கு ஊற்றி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சுருவோம். அது நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஆறின பிறகு தான் அரிஞ்சு தாளிக்கணும். தாளிக்கிற போது நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ எலுமிச்சங்காய் ஊறுகாய் தாளிச்சிருவோம் வாங்க. எப்படி தாளிக்கிறேன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு பத்து பட்டை மிளகாய் வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு தான் இதை போட்டு வறுத்து எடுத்துருவோம். வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிட்டால் போதும், இல்லைன்னா கசக்கும். நான் ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் தான் வச்சுருக்கேன், அதுக்கு போதும். நல்லா பெரிய ஸ்பூனால் இன்னொரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்குவோம். அதுலேயே ஊற்றிப்போம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு பொரிய விட்டுப்போம். நல்லா பொரிஞ்சிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துடலாம். இந்த ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். பெருங்காயத்தூள் தேவையான அளவு உப்பு போட்டு கிண்டி விட்டுருவோம். இதை அவிச்சு தான் வச்சுருக்கேன், அதனால தண்ணியெல்லாம் வைக்க வேணாம். அந்த சாறில் வெந்தாலே போதும். இந்த பொடியை நுணுக்கி அதில் போட்டுடலாம். மிக்சர் ஜாரில் போட்டு ப கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். இந்த வெந்தயமும் மிளகாவும் நுணுக்கி வச்சுருந்தோமா, அந்த கொர கொரன்னு நுணுக்கி வச்சுருந்தோமா, இந்த அளவுக்கு நுணுக்கி அதோட சேர்த்துடலாம்.
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, சும்மா தான் வறுத்து சும்மா நுணுக்கியிருக்கேன். இட்லி பொடியெல்லாம் நுணுக்கிற மாதிரி நுணுக்கி போட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதான், ஊறுகாய் அந்த ஊறுகாய் ரெடி ஆகிட்டு. தயிர் சாதத்துக்கெல்லாம் சாப்பிட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.